ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரணையா நடந்த தியான பட்டறை எதிர்வரும் பதினேழாம் தேதி காலை எட்டு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்

கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு அவர்களே உண்மையிலே உங்களுடைய பதிலானது வரவேற்கத்தக்க பதிலாக நான் பார்க்கின்றேன் என்றால் நான் கேட்ட கேள்விக்கு உண்மையிலே கௌரவ அமைச்சர் அவர்களே உங்களுடைய பதில் வரவேற்க கௌரவ அமைச்சரவர்களே உங்களுடைய பதில் வரவேற்கத்தக்க பதில் என்றால் முழுமையாக இந்த விடயத்தை ஆராய்ந்து மிக தெளிவாக அந்த பிரதேசத்தினுடைய அந்த தற்பொழுது இருக்கும் நிலைமையை மிக தெளிவாக நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க அதை வரவேற்கத்தக்க விடயம் கௌரவ அமைச்சர் அவர்களே இந்த நீங்கள் குறிப்பிட்ட இந்த பாதைகளிலே இந்த அம்புலாந்துறை பாதையானது ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு இருந்து பத்தொன்பதாம் ஆண்டு வரையும் காலப்பகுதிக்குள்ளே ஐ ப்ரொஜெக்டின் கீழே உள்வாங்கப்பட்ட ஒரு வீதி அந்த வீதியை நீங்கள் சொன்னது வேர்ல்ட் பேங்க் ப்ரொஜெக்டிலே தான் புனரமைப்பு செய்யப்படுகின்றது என்று சொன்ன நீங்கள் அப்படி என்று சொல்லி சொன்னால் அது சம்பந்தமாக எங்களுடைய ஏனைய போரதிவு பற்று பிரதேச சபையிலேயே உங்களுக்கு தெரியும் போரதீவு பெற்று பிரதேச சபைக்கு இதுவரைக்கும் அபிவிருத்தி குழு கூட்டம் கூட பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் கூட நடத்தப்படவில்லை உங்களுடைய அரசாங்கம் வந்து ஆறு மாதங்கள் ஆக போன்றது இதுவரைக்கும் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் கூட நடைபெறவில்லை அப்ப இந்த இருந்து நீங்கள் சொல்ற இந்த பக்கியல்ல அல்ல பிரதான வீதி என்று தான் நாங்கள் சொல்றது வெள்ளாவளியிலே இருந்து பக்கியல்ல அல்ல உகன வீதி வரைக்கும் போகும் வீதி தான் அந்த பால் சேதமடைந்த நிலையில இருக்கின்றது அப்ப இந்த வீதிக்கு நீங்கள் குறிப்பிட்டு நீங்கள் முப்பது மில்லியன் முப்பது மில்லியன் ரூபா காசு இந்த வருடத்திலே ஒதுக்கீட்டிலே ஒதுக்கப்பட்டிருக்கண்டு ஆனால் கௌரவ அமைச்சரவர்களே இந்த ஜனாதிபதியினுடைய வரவு செலவு திட்டத்தினுடைய உரையிலே மிக தெளிவாக சொல்லப்பட்டது பதினோரு பில்லியன் ரூபா வீதி அபிவிருத்திக்கு ஒதுக்கப்படுதுண்டு அதிலே ஐந்து பில்லியன் வடமாகாணத்துக்கு சொல்லப்படுகின்றது அப்படி பார்த்தால் ஆறு பில்லியன் ரூபா தான் ஒட்டுமொத்தமாக நாட்டினுடைய வீதி அபிவிருத்திக்கு ஒதுக்கப்பட போகின்றது இந்த ஆறு பில்லியன் ரூபாயிலேயும் வந்து நாங்கள் இருபத்தைந்து இருபது இருபத்தைந்து மாவட்டங்களுக்கு நாங்கள் பிரித்து பார்த்தோம் என்று சொன்னால் அன்னளவாக ஒரு மாவட்டத்துக்கு சரியாக சமனாக பிரித்தால் முந்நூறு மில்லியன் தான் வரும் அதுலேயும் கடந்த காலத்திலே வரலாற எடுத்து эт патал ஒதுக்கீடு செய்கிற நிதியினுடைய ஐம்பத்தைந்து தான் மூலதன செலவுக்கு பட்ஜெட்லேயே ஒதுக்கப்பட்டாலும் செலவுகள் நடக்குது அப்போ நூற்றி ஐம்பது மில்லியன் அளவிலே தான் மாவட்டத்துக்கு வரக்கூடியதாக இருக்கு அதுவும் சமனாக பிரித்தார் அதாவது கொழும்புக்கும் நூற்றி ஐம்பது மில்லியன் மக்களும் அப்படி நடக்க போதில்லை அந்த வகையிலே இந்த பிரதான வீதியை பா பாவிக்க முடியாத நிலையில் இருக்கின்றது அண்மையிலே கூட ஒரு ஆம்புலன்ஸ் கூட ஆம்புலன்ஸ் அந்த வாகனம் போக முடியாமல் மண்ணை போட்டு தான் வாகனம் போகக்கூடியதாக இருந்தது அப்போ உடனடியாக உங்களுடைய அமைச்சின் கீழே என்றால் ந்த வாரத்திலே கடந்த மாதரி நாங்கள கள்டி கேட்ட போபோதுது. ஆர்DAக்கு சம்பந்தப்பட்ட வீதிகளைப்ப்பி நாங்கள் ஒண்ணு செயலாதண்டு கபினட்டமைச்சர் சொல்லிருந்தார். உங்களடிய பிரவின்சல் கவுன்சில் மினிஸ்ட்ரிீ உடடா இந்த வீதி உடனரையாக பண்ன்றமைப்பு செய்ய கூடிய வகையான. இதுது மேற்பாடுல் செய்ய முடியுமா கருரு நியோஜ கதாானத்துமணி சந்தான்க்கலமே மார்கவட தத்து பிிமந்த அப்பி எஐ விசேஷன் பக்கியல்ல மார்கே பக்கியல்ல புராவியா. ස්මාර්ග ප්‍රදේශය ගත්තත් ඉතාම දුෂ්කරමාර්ගයක තියන්නේ. එනිසා අදාල් ප්‍රතිපාදන අපේ රටේ ආර්ථිකයේ ප්‍රමාණයට සරිලන විදිට ගරු ජනනාධිපත්තුමා විසින් වංකරල තියෙන මුදල් ඇැමැත්තුමමා හැටියට ඒ කටයුතු කරනවා. එවගේම තම අපි ප්‍රාදේශයේ සම්න්ධී කරන කමිටු සඳහා සභාපතිවරුන් පත්කරල තියෙනවා. එවගේ කැඳවීම යම් ප්‍රමාධයක්ත් තිය නවා අපේ පිළිබඳව සොයා බලලා කඩිනමින් එවා ැඳවීමට අවශ්‍ය කරන. நன்றி கௌரவ அமைச்சர் அமைச்சரே என்னுடைய இரண்டாவது கேள்வி இதே தான் இப்ப நான் உங்களுடன் கேள்வி எழுப்பியது வந்து இரண்டு பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட அம்பலாந்துறை வில்லுக்குளம் போரதீவு பற்று இந்த வீதிகளை தான் சொன்னான் அதே தான் உன்னிச்சையிலிருந்து பாவட்கோடி சேனைக்கு போகும் பாதை அது வவுனதீவு பிரதேச செயலக பிரிவில் இருக்கின்றது அதுவும் மிக மோசமான நிலையில் இருக்கின்றது அந்த பாதை நீண்ட காலமாக புனரமைக்காமல் இருக்கின்றது அதே போல தான் கிரான் பிரதேச இலகத்திலே கிரான் கல்லுக்கு போகிற பிரதேசம் மிகவும் மோசமாக இருக்கின்றது கௌரவ அவர்களே இந்த மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி இந்த இந்த வருடத்திலே மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியினுடைய கிழக்கு மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியினுடைய எண்ணிக்கை எவ்வளவு கிழக்கு மாகாணத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு அதாவது மாகாண அமைச்சினூடாக இரண்டால் கடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே கௌரவ கிழக்கு மாகாண ஆளுநர் சொல்லியிருந்தார் கிழக்கு மாகாணத்துக்கு இவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்ற ஆனால் கிழக்கு மாகாண சபையினூடாக நடைபெற இருக்கும் வேலை திட்டங்களைப் பற்றி கிழக்கு மாகாண சபையில கிழக்கு மாகாணத்திலே மக்கள் பிரதிநிதிகள் எங்கள் எவருக்கும் எங்களுடைய கௌரவ சிறுநேசனாக இருக்கட்டும் ஏனைய பாராளுமன்ற எங்களுக்கு தெரியாது கிழக்கு மாகாண சபையினுடைய நிதி எதுக்கு ஒதுக்கப்படுது என்று அப்ப அவங்க ப்ரொபோசல் தயார்ப்படுத்தி அனுப்புறாங்க என்று சொன்னால் மாகாண சபையும் இயங்காத நிலை இல்லை ஏனென்றால் மாகாண சபை தேர்தலை நடத்தினாலாவது மக்கள் பிரதியில் நாங்களாவது நிதியை திரட்டலாம் சபை தேர்தலும் நடத்துறதை பற்றி அமைச்சர் சொல்லியிருக்காரு அது காலம் போக முடியும் அந்த வகையிலே நான் கேட்ட கேள்விட்டால் இந்த கிழக்கு மாகாண சபைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒதுக்கப்பட்டிருக்க நிதி எவ்வளவு அதிலே மட்டக்களப்புக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளவு அதிலே இந்த உன்னிச்ச பாவக்கொடி சேன கிரான் போன்ற வீதிகளையும் உள்ளடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமா நன்றி